இது சிக்கன் சுக்கா, இது சிக்கன் தொக்கு, 65, ப்ரான்ஸு, ஃபிஷ்ஷு, இது மட்டன் பிரியாணி.
ம். எல்லாம்.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இது சிக்கன் சுக்கா, இது சிக்கன் தொக்கு, 65, ப்ரான்ஸு, ஃபிஷ்ஷு, இது மட்டன் பிரியாணி.
ம். எல்லாம்.
யார் வந்தாலும் சாப்பாடு வந்தால் சாப்பாடு இப்படி பண்ணால் தான் எங்களுக்கு மனசார திருப்தியாக கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
உங்களுடைய மகன் இந்த திருமணத்துக்கு வந்து என்னென்னலாம் வெரைட்டி போட்டீங்க?
10,000 கிலோ 70,000 பேர் சாப்பிட்ருக்கோம்.
இந்த அசைவமா இல்லை சைவமா எதுவுமே பிடிச்சது ரொம்ப?
எனக்கு உண்மையிலே அசைவம் தான், பியூர் நான்வெஜ்ஜு.
இப்போ சமையல் அப்படின்னு சொன்னாலே ரெண்டு கேள்வி இருக்கும், அம்மா சமையலா இல்லை மனைவி சமையலா அப்படின்னு. உங்களுடைய குடும்பம் வந்து குறிப்பாக அரசியல் பாரம்பரியம் இருக்கிறது அப்படின்னா நிறைய தலைவர்கள்லாம் வீட்டுக்கு வந்து சாப்பிடுவாங்க போவாங்கல்ல.
ஆமாம்,
அது மாதிரி நீங்க சின்ன வயசுல யார் யாரெல்லாம் இங்கே வந்திருக்காங்க வீட்டுக்கு?
எல்லோரும் வருவாங்க. நான் பார்த்துருக்கேன், காமராஜரெல்லாம் பார்த்துருக்கேன்.
தஞ்சாவூர்னு சொன்னாலே ஸ்பெஷலாக ஆத்து மீன் குழம்பு அதெல்லாம் சொல்லுவாங்க.
விராமீன் குழம்பு தான். அப்பா எப்போ பார்த்தாலும் இங்கே தானே இருப்பாங்க, அதனால் ஒரு பயமே வரும்.
ம். இந்த பயம்னா அப்பாவுக்கு மட்டும்தான், மற்றபடி அடிக்கிறது அது மாதிரிலாம் இருக்குமா?
பயம் மரியாதை தான் பயம். அதெல்லாம் பண்ண தொடவே மாட்டாங்க.
அடிச்சதே இல்லை.
இது எல்லாமே தந்த பொம்மைகள், அப்பாவோட கலெக்ஷனு.
யானை தங்கத்தில் செஞ்சது.
ஆ
இதெல்லாம் நிஜமான கொம்பா?
ஆ
இப்போ 100 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கரண்ட்டே பவரே உங்களுக்கு அந்த அளவுக்கு.
ஆமாம்மா.
இந்த வீடு அப்படியே அந்த பழமை மாறாமல் அப்படியே இருக்கு.
ம், இது அப்படியே இருக்கும்.
இங்கே எதுவும் பெயிண்டிங் எதுவுமே பண்ணாம.
எல்லாத்தையும் அதே பழைய மாதிரியே பண்ணணும்.
மாளிகை போல வீடு இருந்து தங்குறதுக்கு ஆள் இல்லை.
ஆமாம் ஆமாம், அதான் பெரிய பிரச்சனை. இது கார் நிறுத்துகிற, 2 கார் நிறுத்துகிற இடம்.
ஓ.
அது வந்து இது ரெக்கார்ட் ரூம்.
ம். இப்போ 100 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு அப்பவே இந்த மாதிரி கார் நிப்பாட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 100 வருஷத்துக்கு முன்னாடி கார் இருந்திருக்கு.
ஆமாம், அதான் அப்போ. ஆமாம் ஆமாம், கொஞ்சம் ராயலாக இருக்கும். அந்த ராயல் பெட்ரூம் வாங்கல்ல, அது மாதிரி ஃபுல்லாக கோல்டாக இருக்கும் அதுக்குள்ளே, அந்த ரூமில்.
ஆமா. எதுக்குள்ள சார்? பார்க்கலாம்.
காட்டிட்டு
ஐயா, ஒவ்வொரு முறையும் வந்து உங்க வீட்டில் ஏதாச்சும் இப்போ திருமணம் காது குத்து அப்படின்னா அந்த விசேஷம் பேசப்படுது இல்லையோ, அந்த சாப்பாடு அப்படிங்கிறது பெரிதும் பேசப்படும். என்ன காரணம் அது?
இல்லை, அதான் ஆக்சுவலாக விசேஷங்கிறது கிடையாது.
ம்.
யாருமே நாங்கள் வர்ற விருந்தாளிகள் இல்லை சும்மா பார்க்க வர்றவங்களுக்கு இந்த உபசரிப்பு தான் எங்களுக்கு மெயின்.
ம் ம் ம்
வர்றவங்களாம் நல்லா சாப்பிட வைக்கணும், நல்லா இது பண்ணணும், நல்லா வெரைட்டியாக.
ம்
ஏன்னா தஞ்சாவூருங்கிறது சாப்பாட்டுக்கு தான் ஃபேமஸ்ஸு.
ம் ம்.
அதனால் கொஞ்சம் நல்லபடியாக பண்ணுங்க. அது எங்களுக்கு எப்பயுமே அது வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ் வச்சு பண்ணுறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
ஒரு திருப்தி. இதில் இப்போ என்னென்ன வெரைட்டி சார் இருக்குது சொல்லிடுங்க ஃபஸ்ட்டு அதை.
இது வந்து மட்டனு, இது மட்டன் சுக்கா, இது சிக்கன் சுக்கா, இது சிக்கன் தொக்கு, இது 65, இது
ஆ ஆ ஆ. ம் ம்.
அதெல்லாம் கோலா, இது ப்ரான்ஸு, ஃபிஷ்ஷு, இது மட்டன் பிரியாணி.
கோலா உருண்டை. ம். ம். எல்லாம் ம். எல்லாமே ஒரு இலையில கொண்டு வந்துட்டீங்க போலயே. உங்களுக்கு கல்யாணத்துல அந்த நீங்க போட்டீங்கல்ல பையனுக்கு சாப்பாடு அது மாதிரி.
கல்யாணத்தில் நான் பெரிய பிரியாணி எல்லாம் போட்டோம்.
ஆ.
பிரியாணி தான் மெயினாக போட்டது.
ம். ம்.
பிரியாணி, இது மட்டன் போட்டோம்.
அப்ப இதெல்லாம் நாங்க வந்திருக்கணும் தானே, இல்லை தனிநபராக நீங்க சாப்பிடும்போது எப்படி இருக்கும்?
இல்லை, நீங்கன்னு கிடையாது, யார் வந்தாலும் எங்களுக்கு நான் தான் சொல்கிறேன், நான் உபசரிக்கிறதுங்கிறது எங்களோட இது. அது இயற்கையாகவே நாங்கள் பண்ணிகிட்ருப்போம்.
ம். ம். ம்.
அது நீங்கள் மட்டும் இல்லை, யார் வந்தாலும் சாப்பாடு வந்தால் சாப்பாடு இப்படி பண்ணால் தான் எங்களுக்கு மனசார திருப்தியாக கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
ம். இல்லை, நீங்க இப்போ தனியா வந்து அசைவம் சாப்பிடணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா என்ன பெரும்பாலும் இருக்கும்?
இல்லை, அது எல்லாத்தையும் 1 2 வெரைட்டி தான் சாப்பிடுவோம். இதுமாரி எல்லாத்தையும் டெய்லி சாப்பிட முடியாது.
ஆ.
இல்லை, என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு மட்டன்னா மட்டனு, சிக்கன்னா சிக்கனு.
ஆ. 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 ஆ.
சிக்கன் நாட்டுக்கோழி தான் சாப்பிடுவோம், ஃபிஷ்ஷுன்னா ஃபிஷ், எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி சாப்பிட்றது.
ஆ. ஆ. ஓ. இப்போ கடைசியாக நடந்த உங்களுடைய மகன் இந்த திருமணத்துக்கு வந்து என்னென்னலாம் வெரைட்டி போட்டீங்க?
அப்போ மட்டன் பிரியாணி இந்தமாரி கொஞ்சம் கொஞ்சம் இதுக்கு மேலே ஒரு 2000 3000 பேருக்கு மட்டும் இதுமாரி எல்லா டிஷ்ஷும் போட்டுச்சு.
ம். ம்.
ஜென்ரலாக மட்டன் பிரியாணி, மட்டன் இது சிக்கன் 65.
ம்.
மட்டன் பிரியாணி தான் ரொம்ப ஃபேமஸாக நல்லா இருந்துச்சு.
ம். ம். எத்தனை பேர் சாப்பிட்ருப்பாங்க சார்?
நான் போட்டது ஒரு 10,000, 10 டன்னு கறி, 10,000 கிலோ, ஒரு 70,000 பேர் சாப்பிட்ருப்போம்.
வா! கறி மட்டும். ம். 70,000 பேர் சாப்பிட்ருப்பாங்க.
காலையில் 9 10:30 மணிக்கு ஆரம்பித்தோம் சாப்பாடு.
ம். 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 ம்.
சாயந்தரம் 5:30 வரைக்கும் போயிட்டு 8 இடத்துல சாப்பாடு இது போட்டிருந்தோம்.
வா!
கொட்டாயி, ஒவ்வொரு கொட்டாயும் 2000 பேர் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16,000 பேர் அட் அ டைம் சாப்பிட்லாம்.
ஆ. ம். ம்.
ஒரு 5 4 பந்தி 5 பந்தி
ம். ம். பொதுவாக அரசியல்வாதிகளுக்கு வந்து வீட்டில் சாப்பிட்ற அந்த நேரமே குறைவு. குடும்பத்தோட உட்காந்து மனைவியாக இருக்கட்டும், மகனாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், உங்களுக்கு நேரம் அப்படிங்கிறது கிடைக்குமா?
இல்லை. அது மாதிரி ஆக்சுவலாக நாங்கள் அதுமாரி பழகிட்டோம். வேறு தனியாக சாப்பிட்டு இப்போ நாங்கள் வர்ற டைமு ஒத்து வராது.
ம். ம்.
லேடிஸ் கொஞ்சம் முன்னாடி சாப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைமாக இருக்கும். அதனால் டைனிங் டேபிள் எல்லாத்தையும் இதுமாரி வச்சுட்டு அவங்கவுங்க என்ன பிடிக்குதோ எல்லாம் சாப்பிட்டுக்குவாங்க.
ம். ம். நீங்கள் எப்படி சார் இந்த அசைவமா இல்லை சைவமா எதுவும் பிடிச்சது ரொம்ப?
எனக்கு உண்மையிலே அசைவம் தான், Pure non veg.
அசைவம் தான். ஆ. இது வாரத்துக்கு எத்தனை முறை நான்வெஜ் எடுத்துப்பீங்க?
வாரத்தில் 5 நாள் எடுப்பேன், 2 நாள் நான்வெஜ். வெள்ளி, ஆமாம், வியாழன் வெள்ளி சாப்பிட மாட்டேன்.
5 நாளும் நான்வெஜ் தான். விருப்பமானது என்ன டிஷ்ஷு?
எனக்கு நாட்டுக்கோழி பிடிக்கும், மட்டன் பிடிக்கும்.
பிராய்லர் அதெல்லாம் சாப்பிட்றது இல்லை.
ஆமாம்.
அப்பாவோட அந்த உணவு முறை வந்து மருத்துவமனைக்கு கடைசி காலம் வரைக்கும் போகிறதுக்கு ரொம்ப பயன்பட்டுச்சும்பாங்க. அவங்களோட உணவு முறைங்கிறது எப்படி இருக்கும்?
இல்லை, அவங்க வந்து டைம்லேயே சாப்பிட்றது. நான்வெஜ் எல்லாம் நிறுத்திட்டாங்க.
ம்.
அதனால் அவங்க கரெக்டான டைம் சாப்பிடுவாங்க. வெளியில் எங்கேயும் சாப்பிட மாட்டாங்க.
ம். ம். ம்.
அவுட் சைட் ஃபுட்டு சாப்பிட மாட்டாங்க.
ஏதாச்சும் இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க அப்படின்னா
கையில் எடுத்துகிட்டு போவாங்க முடியாத பட்சத்துக்கு, இல்லாட்டி போயிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ம். எத்தனை மணி ஆனாலும் வீட்டில் தான் சாப்பிடுவாங்க. ம்.
எத்தனை மணி ஆனாலும் இல்லை, அந்த டைம் பார்த்துக்குவாங்க.
ம்.
ரொம்ப டைம் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா கையில் மார்னிங்கே எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அந்த ஒரு உணவு முறையாக இருக்கட்டும், அந்த யோகாவாக இருக்கட்டும், எல்லாம் கடைசி காலங்கள்ல அந்த உடல்நிலைக்கு ரொம்ப கவனம்.
ஆமாம், அவங்களோட இதுதான் மெயினாக தான் ஹெல்த்து கிடையாது தான்.
ம். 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 ம்.
எந்த ஒரு அவங்களுக்கு எந்த கடைசியாக இறக்குற வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு பெரிய வியாதியும் கிடையாது.
ம்.
அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாப்பிடுவாங்களா?
இதே காலம்புற மத்தியானம் சாப்பாடு அதோட சரி.
ம். மறுநாள் தான் அந்த வீட்டா.
மக்கியா நாள் காலையில் டிஃபன், அதுலேயும் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க.
ஓ! தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. இப்போ சமையல் அப்படின்னு சொன்னாலே 2 கேள்வி இருக்கும். அம்மா சமையலா இல்லை மனைவி சமையலா அப்படின்னு. உங்களுக்கு பிடிச்சது யார் சமையல் சார்?
இல்லை, இங்கே யூஸ்வலாக எல்லோரும் சமையலங்க தான் சமைப்பாங்க.
ம்.
சும்மா இவங்களாம் மேற்பார்வையாக இருக்கும் ஒழிய ஒன்றும் டைரெக்டாக போய் யாரும் சமைக்க மாட்டாங்க.
ம்.
என் ஒய்ஃபு சமைப்பா, அம்மா சமைப்பாங்க.
பரவாயில்ல. ம். ம். ம்.
அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் நாள் ஆக ஆக ஏதாச்சும் ஸ்பெஷலாக டிஷ் செய்கிறதுன்னா அவங்கவுங்க போய் செய்வாங்க.
ம். எல்லாமே அசைவமாக இருக்குது, கீரை மட்டும் வச்சுருக்காங்களே சைவமா, என்ன காரணம் சார்?
அது கீரை எல்லாருக்கும் பிடிக்கும்.
அப்படியா? எப்பயும் இருக்குமா அசைவம் இருந்தாலும் கீரை அப்படிங்கிறது? ம். இப்போ இங்கே சாப்பாட்டுக்கு பயன்படுத்துறதெல்லாம் பெரும்பாலும் அரிசி, காய்கறி அதெல்லாம் உங்கள் சொந்த நிலத்திலேயே விளைஞ்சதுங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் அதான் சொன்னேன், எல்லாம் அரைக்க இது பண்ணுறது தான்.
ஆ. ம். ம்.
சும்மா கடையில் அரிசி வாங்குறது இல்லை, எல்லாமே நம்மளோட அரிசியை வந்து ஊற போட்டு
ம். இப்போ ஏதாச்சும் ஒரு திருமணம், ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அதற்கான அந்த சாப்பாட்டு இது அதெல்லாம் கவனிக்கிறதுக்குன்னே ஒரு ஆள் வேணுமே உங்களுக்கு?
அது இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க.
நிறைய பேர் இருப்பாங்க. அதை கான்ட்ராக்டாக கொடுத்துருவீங்களா இல்லை கூட இருந்து?
இல்லை, அதெல்லாம் வந்து நம்ம இதாக பேசியாச்சு. இந்த
உங்களுடைய குடும்பம் வந்து குறிப்பாக அரசியல் பாரம்பரியம் இருக்கிறது அப்படின்னா நிறைய தலைவர்கள்லாம் வீட்டுக்கு வந்து சாப்பிடுவாங்க போவாங்கல்ல.
ஆமாம்,
அது மாதிரி நீங்கள் சின்ன வயசுல யார் யாரெல்லாம் இங்கே வந்திருக்காங்க வீட்டுக்கு?
எல்லோரும் வருவாங்க. நான் பார்த்துருக்கேன்,
ம். ம்.
காமராஜரெல்லாம் பார்த்துருக்கேன்.
காமராஜ் சார். சில பேர் வீட்டில் சாப்பிட்றது எப்போ போனாலும் எங்கே போனாலும் வீட்டில் தான் வந்து சாப்பிடுவாங்க. அது மாதிரியா நீங்கள் இல்லை ஹோட்டலு அது மாதிரிங்கிறான் எல்லா இடத்துலையும்?
இல்லை, அது மாதிரிலாம் கிடையாது. அது மாதிரிலாம் எல்லாருமே எல்லாம் அப்பா மட்டும்தான் அப்படி. அப்பா, தாய், எங்கள் அம்மாலாம். என் மிஸ்ஸும் மோஸ்ட்லி வீட்டில் சாப்பிடுவா. நாங்கள்லாம் எங்கே வேணாலும்
ம். தஞ்சாவூர்னு சொன்னாலே ஸ்பெஷலாக ஆற்று மீன் குழம்பு அதெல்லாம் சொல்லுவாங்க.
விராமீன் குழம்பு தான். விராமீன் தான் நாங்கள் வாங்குறது, வேறு மீன்லாம் வாங்குறது இல்லை.
ம். விரால் மீன் மட்டும்தான். ம். அதெல்லாம் எல்லா சீசன்லையும் கிடைக்குங்களா?
எல்லா சீசனும் கிடைக்கும்.
ம். ம். ம்.
அது கொஞ்சம் முள்ளு கிள்ளு இல்லாமல் இதாகும்.
ம். ம். ஓகே சார், சாப்பிடும்போது பேசவே கூடாதுமா, நம்ம பேசிக்கிட்டே நம்ம வேறு இவ்வளோ காலையிலேருந்து நம்ம பேசிட்டு.
இல்லை இல்லை சார், அது
ஓகே, நம்ம சாப்பிடுவோம். இது வந்து அப்போ இருந்த பங்களா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இது ஏற்கனவே அப்பா இருந்த பங்களா. அதுக்கப்புறம் எல்லாருமே பசங்க தங்குற மாரி.
ம். இப்போ அப்பாவோட சின்ன வயசு அப்படிங்கிறதெல்லாம் இந்த பூண்டி கிராமத்தில் தான் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், அவங்க ஃபுல்லாகவே எல்லாம் இதுதான்.
இப்போ இந்த வீட்டுக்குள்ளே வரப்போ வந்து அப்பாவை பற்றி நினைவுகள் ஏதாச்சும் ஒன்று மனசில் வரும்ல?
ஏன்னா அப்பா எப்போ பார்த்தாலும் இங்கே தானே இருப்பாங்க. அதனால் ஒரு பயமே வரும், நம்மள அறியாமல் ஒரு பயம்.
ஆ. ம். ம்.
ஏன்னா அவங்க இருந்த வரைக்கும் அதுமாரி இருந்ததுனால நம்மள அறியாமல் ஒரு பயம்.
ம். ம். இந்த பயம்னா அப்பாவுக்கு மட்டும்தான், மரியாதை கலந்த பயம்தான்.
பயம் மரியாதை தான். அவ்வளோதான் பயம்.
மற்றபடி அடிக்கிறது அது மாதிரிலாம் இருக்குமா?
அதெல்லாம் பண்ண தொடவே மாட்டாங்க,
அடிச்சதே இல்லை.
அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. அது சும்மா கோவப்பட்டு பேசுவாங்களே ஒழிய, நாங்கள்லாம் கூட எதா கொஞ்சம் வயசில் எல்லாம் அடிச்சு கிடிச்சிருப்போம்.
ம்.
அவங்க அடிக்க
ம். அடிக்க மாட்டாங்க. அப்பாவோட கடைசி காலம் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு? நீங்கள் கிட்ட இருந்து பார்த்தீங்களா? உடல்நிலையாக இருக்கட்டும், உங்களுடைய மனநிலை அப்படிங்கிறதெல்லாம்.
இல்லை இல்லை, அவங்க உடல்நிலை பொறுத்த வரைக்கும் யாரையுமே அவங்க வந்து தனக்கு உடம்பு சரியில்லைன்னு யாரும் சொல்கிறத விரும்பவே மாட்டாங்க.
ஆ.
கடைசி வரைக்கும்.
ம், ம், ம்.
மட்டும் அப்படியே யாரும் என்ன முள்ள நடக்கிறாங்களா, ஐயாவுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையான்னு சொல்கிறது கூட விரும்ப மாட்டாங்க.
ம். ம், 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 ம்.
அவங்களுக்கு தெரியாமல் சொல்கிறது கூட.
ம்.
அதனால் இந்த ஃபங்க்ஷன்லாம் போனால் கொஞ்சம் விறுவிறுன்னு போகிறது, கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறது.
ம். ம்.
பின்னாடி அவங்களுக்கு அந்த வழியை வந்து இங்கே ஆளுங்களை விட்டு மண்ணெண்ணெய் எண்ணெய் எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ஆ. ஆ.
ஆனால் வெளியில் அதை காட்டிக்க மாட்டாங்க. தனக்கு உடம்பு சரியில்லைங்கிற சொல்கிறத அவங்க விரும்ப மாட்டாங்க.
ஆ. அந்த பலவீனத்த வெளியில காட்டிறக்கூடாது அப்படிங்கிறது
பலவீனம் இல்லை, அந்த உடம்பு சரியில்லைங்கிறத சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. கடைசி வரைக்குமே அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போனது இல்லையாமே?
ஏன்னா அவங்க கடைசி வரைக்கும் இந்த ஆசனம் அதெல்லாம் போனதில்லை.
அ.
ஆசனம்லாம் அவங்க ரெகுலராக போடுறதுனால
ம், ம், ம். ம்.
இந்த எனக்கே அது உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறதே பிடிக்காது.
ம், ம், ம்.
அதுமாரி அவங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம், ம்.
வேறு எதுக்கும் வேறு என்ன அவங்களுக்கு ஒன்றும் சொல்கிறது இல்லை. கொஞ்சம் மொல்லகள்லாம் நடந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ஐயா உடம்பு சரியில்லையா நல்லா வேகமெல்லாம் நடப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது அவங்களுக்கு நேராக சொல்ல போகிறதில்ல.
ம். ம். ஆ. ம், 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 ம்.
அதுமாரி மற்றவங்க நினைக்கிறது கூட அவங்க விரும்ப மாட்டாங்க.
விரும்ப மாட்டாங்க. அந்த மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட நாளான வெள்ளிக்கிழமை வந்து மௌன விரதமே இருப்பாங்களாமே?
ஆமாம், வெள்ளிக்கிழமை மத்தியானத்துக்கு மேலே சாப்பிடவும் மாட்டாங்க, யார்ட்டையும் பேசவும் மாட்டாங்க.
அ. அ. எத்தன மணிலேருந்து எத்தன மணி வரைக்கும்?
மக்கிய நாள் வரைக்கும்
அப்பா! 24 மணி நேரமா?
24 மணி இல்லை, மத்தியானம் சாப்பிடுவாங்க.
சரி.
வெள்ளிக்கிழமை மத்தியானத்துலேருந்து மக்கிய நாள் காலம்புற வரைக்கும் பேச மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க.
அ. அ. அத எப்படி தொடர்ந்து கடைபிடிக்கிறதுக்கான ஒரு இது இருந்துச்சா?
பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அ.
கடைசி இறக்குற வரைக்கும் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
அ. நீங்கலாம் அந்த நேரத்தில அப்பாட்ட ஏதாச்சும்
அவங்களோட ஹேபிட்ஸ் எல்லாம் எதையுமே மாற்றிக்கல.
ம். நீங்கலாம் அந்த நேரத்தில அப்பாட்ட ஏதாச்சும் பேசணும், சொல்லணும் அப்படின்னா?
எதுவும் பண்ண முடியாது. ஏதாவது எழுதி எழுதி கொடுத்தா தான் அவசரமாக.
அப்பா! அ.
எப்படியாப்பட்ட ஃபங்க்ஷன்லேயும் பேச மாட்டாங்க.
அது மாரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நிகழ்வு நடந்திருக்கா? எழுதி குடுத்தது?
சில ஃபங்க்ஷனே ஃபேமிலி ஃபங்க்ஷனே நடக்கும், சாம வந்து உட்காந்துட்டு போயிடுவாங்க.
அ.
இல்லை அவங்கள்ட்ட ஜாஸ்தி ஃபங்க்ஷன்லேயும் யாரும் பேச மாட்டாங்க.
அ.
அப்படி சும்மா சாதாரணமாக பேசுறது கூட பேச மாட்டாங்க.
ம், ம், ம்.
அதில் ரொம்ப கடைசி வரைக்கும் அதில் இதாக இருந்தாங்க.
ம்.
என்றைக்கு அவங்க வந்து இந்த இதை ஆரம்பித்தாங்களோ விரதத்தை, கடைசி வரைக்கும் அதில் பிரேக்கே ஆகலை.
ம். அந்த மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட நாள் அப்படிங்கிறது.
அது நாள் அந்த நாளில் வந்ததுனால அது அப்படியே வெள்ளிக்கிழமை இதாகிடுச்சு.
ஓ! அப்படியே அத கடைபிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அ, அ, அ. மறுபடியும் இறக்குற வரைக்கும் அந்த கதர் சட்டை தான். மத்த சட்டை எதுவுமே உடுத்துனது இல்ல.
ஆமாம் ஆமாம், அதில் ஒன்றும் இதில் மாற்றமே கிடையாது.
அ.
ஈவன் உள்ளே போடுற இன்னர் வேர் கூட கதரில் தைச்சி தான் போடுவாங்க,
அ. அ.
ரெடிமேட்லாம் போட மாட்டாங்க.
அ. அந்த அளவுக்கு அந்த ஒரு கதர் மேல பற்று, அந்த காந்திய பற்று.
பற்று உள்ளவங்க அந்த காந்தி இது,
அ.
அது காந்திய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிட்டாங்க கடைசி வரைக்கும்.
அப்பா இறக்குற தேதி வந்து அவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடுச்சு அப்படின்லாம் சொல்றாங்களே.
கொஞ்சம் ஏதோ சிம்டம்ஸ் தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சில இதெல்லாம் வந்து
ம்.
ஒரு மாதிரி டிஸ்போஸ் பண்ணுறது.
ம்.
இந்த கார் வச்சுருந்தாங்க ஜாகுவார், அதெல்லாம் ஏதோ கொடுத்துட்டாங்க.
சரி. ம். ஓ! அ.
அவங்களுக்கு கார் கொஞ்சம் வாங்குறதுல பிரியம்.
ஓ! அ. இப்ப அப்பாவோட நினைவுகள தாங்கிய ஒரு மணிமண்டபம் மாரி இருக்குது.
ஆமாம், எல்லாமே அப்படியே ஒரு அவங்களோட இது மாதிரி தான் வச்சுருக்கு, நினைவு சின்னங்கள் மாரி.
அ.
அதான் அவங்க யூஸ் பண்ணது எதையுமே நான் திருப்பி அதை ரீப்ளேஸ் பண்ணல, அப்படியே வச்சாச்சு.
இருக்கிறது அப்படியே அதே இடத்துல இருக்கு. இப்ப சென்னை வீடு, அங்க ஏற்காடு வீடு.
எல்லா வீடும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும்.
அங்கேயும் இதே மாரி பொருட்கள் பயன்படுத்துறது எல்லாமே இருக்கும்.
ஆமாம், பொருட்கள் அங்கங்கே வச்சுருப்பாங்க.
அ.
எல்லா வீட்லேயும் அவங்களோட இது இருக்கும்.
அ.
இங்கேருந்து நம்மளாட்டம் பொட்டியில் தூக்கிட்டு போகிறது அந்த வேலையே இருக்காது.
அ. ம்.
அப்போ இங்கே போட்டு
டிவிய கூட பாருங்க. ஒரு எல்இடி, ஒரு ஸ்மார்ட் டிவி இல்லாம
நான் பழைய தான், சோனி தான்.
பழைய டிவி தான். இந்த ரூம்ல மட்டும் தான் ஏசி பார்க்க முடியுது.
அதுதான் ஏசி.
அ.
இதில் இந்த இப்போ சாதாரணமாக நம்ம மாட்டாமல் இதுமாரி செஞ்சு அதில் மாட்டியிருக்காங்க.
ம். ம். நீங்க அப்பா இருந்து இந்த வீட்டுக்கு நிறையா வந்திருப்பீங்க. அப்பா இல்லாம இந்த வீட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட்டு உள்ள வரும்போது,
நான் இங்கே தான் முதல்ல சின்ன பிள்ளை இருக்கும்போது படுத்தது.
இல்ல அப்பா மறைஞ்சதுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்குள்ள முதல் முதலா வரும்போது எப்படி இருந்துச்சு மனநிலை?
அதான் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ம். ம்.
ஏன்னா அவங்க புழக்கத்திலே இருந்ததுனால ஒரு மாதிரி மனசு கஷ்டங்கிறதோட ஒரு அந்த ஃபியர்னஸ் போகல.
ம். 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 உள்ள வரும்போது.
எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும்.
ஆ.
இப்போ இது நம்ம சும்மா சாதாரண ஸ்டாண்டை ஒரு இது தட்டு மாரி செஞ்சு அதை சுற்றி வேலைப்பாடு.
ஆ. ம்.
இது எல்லாமே தந்த பொம்மைகள், அப்பாவோட கலெக்ஷனு
ஆ. யானை தந்தத்தில் செஞ்சது. ஆ.
எல்லாம் ரெடிமேடாக இருந்தது தான், ஒரு இடத்துல வாங்குறது தான்.
ஆ. வாங்கிட்டு வந்தது. ஆ.
லைட்டெல்லாம் கூட சும்மா சிம்பிளாக. இதில் டெய்லி காலையில் மத்தியானம் சாயந்தரம் படியில் ஏறி கடைசி வரைக்கும் வந்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஓ! ஆ.
நாங்களே ஏறத்துக்கு கஷ்டப்படுவோம்.
ஆ.
அவங்க கடைசி வரைக்கும் அதில் மாடி தான்.
அந்த மறையறதுக்கு 1 மாசம் முன்னாடி வரைக்கும்.
காலையில் ஒரு வாட்டி எப்பயும் இங்கே இருக்கிற போதும் அப்படி தான்.
சென்னைக்கு போனதுக்கு முன்னாடி. ம்.
மெட்ராஸ் போகும்போது அங்கே ஏதாவது கொஞ்சம் ஆயிடுச்சு ஒழிய எப்போ இருக்கும்போதும் அப்படி தான்.
ம். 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 ஆனா கடைசி காலங்கிறது இங்கேருந்து இல்லாம ஏன் சென்னை அங்க போனாங்க?
இந்த நான் சொன்னல ரொட்டீனாக போகிற டைமு
ஓ! ஆ. அந்த டைம்ல உடல்நிலையும் அது மாரி சரியில்லாம போச்சு. ஆ.
இங்கே அழைச்சிக்கிட்டு வந்துடலான்னு சொல்லி நான் அரேஞ்ச் பண்ணேன்.
ம்.
அன்றைக்கே இறந்து போயிட்டாங்க.
ஓ! அப்பதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க கூட்டிட்டு வரணும்.
நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். இல்லை இல்லை நினச்சிக்கிட்டு இல்லை, அன்றைக்குன்னு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி டைமிங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் அவங்க காரில் வர முடியாதுன்னு சொல்லிட்டு பெரிய இதுமாரி கேரவன் மாரி அரேஞ்ச் பண்ணியிருந்தேன்.
ஆ. ம். ம்.
இப்போ நம்ம வச்சுருக்க மாரி
ஆ.
அது எல்லாம் வர்றதுக்குள்ளே அன்றைக்கி காலம்புற விடிய காலம்புற 5 மணிக்கு இறந்து போயிட்டாங்க.
ஐயோ! ஆ.
7:30 மணிக்கு அதை விட்டு புறப்படுற மாரி.
ம். அப்ப நீங்க இங்க வந்து தஞ்சாவூர்ல இருந்தீங்களா? அங்க கூட இருந்தீங்களா?
நாங்கள் தஞ்சாவூரில் வந்தோம்.
தஞ்சாவூர்ல இருந்தீங்க. ஆ.
நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் மூச்சு விட்றதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னாங்க.
ம். ம்.
நாங்கள் அதான் இங்கே அழைச்சிட்டு வருவோம்னு நினச்சேன்.
ம். ம். ம்.
அப்படியே.
ம். இதுதான் உங்க பங்களாவா சார்?
ஆமாம், தாத்தா இருந்த பங்களா, அதுக்கப்புறம் நான் இருக்கிறேன்.
ஆ. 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 எது வீட்டுக்கு முகப்புனே தெரியலையே! எல்லா சைடும் கதவு இருக்கு.
ஆமாம்,
ஆ. இது கட்டி எத்தன வருஷம் இருக்கும்?
இதான் கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலே.
100 வருஷம் இருக்கும்.
ம்.
ஆ. நிஜமான கொம்பா?
ஆ
ஆ. பழமையான லைட்டு போலயே அதெல்லாம். அப்போ 100 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கரண்ட்டே பவரே உங்களுக்கு அந்த அளவுக்கு கிடைச்சிருக்காது.
ஆமாம்மா.
இந்த வீடு அப்படியே அந்த பழமை மாறாம அப்படியே இருக்கு.
ம்.
இங்க எதுவும் பெயிண்டிங் எதுவுமே பண்ணாம.
இது அப்படியே இருக்கும். எல்லாத்தையும் அதே பழைய மாதிரியே பண்ணணும்.
ஆ. ஆ.
அங்கே வளவு எப்படி பண்ணியிருக்கோமோ அது மாதிரியே கொஞ்சம் பண்ணணும்.
ஆ. ஆ. பொருளுமே இங்க எதுவுமே புதுசு இல்ல.
இல்லை, எல்லாம் அப்படியே தான் இருக்குது.
அப்போ உள்ளது தான்.
ஆ,
ஆ. சேர்லாம் அந்த ஒரு ஆ.
சேர்லாம் அப்போ போட்டது தான்.
இங்க படிக்கட்டு இங்கேருந்து உள்ளே இருந்து மேல போகுது.
ஆமாம், மாடி படிக்கு போகணும். ஆனால் சொன்னாலும் அந்த படி இப்படி வந்து ஜாயின் ஆகிடும்.
ஆ. ஆமா. ஆ, இந்த வீட்ல இப்ப யார் தங்குறா?
யாரும் இல்லை, நான் ஒய்ஃபு இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ யாரும் இல்லை.
அப்ப இவ்வளோ வீடு இருந்தும், இவ்வளோ பெரிய மாளிகை போல வீடு இருந்தும் தங்குறதுக்கு ஆள் இல்ல.
ஆமாம் ஆமாம், அதான் பெரிய பிரச்சனை. அந்த காலத்தில் ஒரு 5-6 பிள்ளைகளை பெற்ற மாதிரி பெற்றிருந்தா ஈஸியாக இருந்திருக்கும். எல்லாம் ஒன்றை பெற்று வச்சுவிட்டு.
ம். <laughs> இதுக்கு மேல ஒரு ஃப்ளோர் இருக்கா?
ஆமாம், மேலே மாடியில் தான் பெட்ரூமு.
ம்.
இங்கேயும் இருக்குது பெட்ரூம் ஒன்று.
ம்.
இங்கே ஒரு சும்மா ஒரு ஹாலு, இது ஆஃபீஸ் ரூமு, இது ஒரு பெட்ரூமு.
ம். ம்.
இதில் தான் இந்த நான் படம் எடுத்தேன்னு சொன்னல, படத்தை எடுத்து கொண்டா என் ரூமில் வச்சுருக்கேன்.
ஓ! இங்க தானா?
இந்த ரூமில்.
அ, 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 அ.
அது பழைய காலத்து இரும்பொட்டி இது எல்லாமே இருக்கும்.
<laughs> ம், ம், ம்.
கொஞ்சம் ராயலாக இருக்கும். அந்த ராயல் பெட்ரூம் வாங்கல, அதுமாரி ஃபுல்லாக கோல்டாக இருக்கும் அதுக்குள்ளே, அந்த ரூமில்.
ஆமா. எதுக்குள்ள சார்?
அது இப்போ இல்லை.
பார்க்கலாம் போய். எங்க?
இல்லை, எல்லாம் தான் அங்கே எடுத்துட்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் கரையான்லாம் பிடிச்சி, அதுக்கு தான் இப்போ இது வளவை முடிச்சுவிட்டு இங்கே எல்லாத்தையும் பண்ணுவோன்ட்டு இருக்கோம்.
அ. ஆ.
இது ஒன்றும் பெரிய செலவு இருக்காது.
ம், ம், ம்.
பட் கொஞ்சம் பழைய மாதிரியே பண்ணணும். இந்த ஸ்க்ரீன்லாம் உள்பட எல்லாம் அப்போ இருந்தது தான்.
எதுவுமே மாத்தல, அப்படியே இருக்கு.
அப்போ அந்த காலத்தில் அந்த பீட்ஸ் தானே பண்ணியிருப்பாங்க.
ம், ம். கீழ உள்ள அந்த இது வந்து அந்த ஆந்தங்குடி டைல்ஸ் மாரி இருக்கு.
சாதாரண இதுதான்.
சின்ன வயசுலேருந்து நீங்க வளர்ந்தது போனதெல்லாம் இந்த வீடு தானா?
இப்போ சரி, நான் அங்கே தான் இருப்பேன், அப்பாவோட இந்த வீட்டில் தான் இருப்பேன்.
நம்ம அங்க பார்த்தோமே அந்த வீடு அப்பா கூட. இந்த வீட்ல?
இந்த வீட்டில் தாத்தா இருந்தாங்க.
தாத்தா.
நான் வந்து செகண்ட் இயர் படிக்கும்போது அப்பா தாத்தா இருந்தாங்க.
ம், ம், ம்.
ஆர்இசியில் செகண்ட் இயர் படிக்கும்போது.
ம், ம், ம். தாத்தா பாட்டிக்கெல்லாம் இப்ப எப்படி அந்த செல்லம் குடுக்குறது, தனியா அது மாரி குடியிருந்து பேர புள்ள அப்படின்ட்டுலாம்.
ஆமாம் ஆமாம், எங்கள்கிட்ட பிரியமாக இருப்பாங்க.
ம், ம். சார், இப்ப இந்த பங்களாவோட முன்னாடி பகுதிங்கிறது இந்த பக்கமா இல்ல அந்த பக்கமா?
ஆக்சுவலாக இது ரோட்டில் இருக்கிறது பூரா இந்த பக்கம் வந்து எல்லாம் மரம் இதெல்லாம் அடுக்கியிருக்கும்.
ஆ.
இது கார் நிறுத்துகிற, 2 கார் நிறுத்துகிற இடம்.
ஓ! ஆ.
அது வந்து இது ரெக்கார்ட் ரூமு.
ம்.
அங்கே கணக்கு பிள்ளையெல்லாம் இருந்து பார்க்குறது.
ம்.
அது நம்ம வெளியில் பார்த்தது கீழே வாட்ச்மேன் ரூமு, அந்தந்த ரெகுலர் கணக்கு பார்க்குற இடம்.
ம். ம்.
கீழே பூரா இதுதான்.
இது ஒண்ணு ஒண்ணுமே இந்த பால்கனி மாரி இருக்கு.
இந்த பால்கனி எல்லாத்துலேயுமே இருக்கும்.
ஆ.
எல்லாம் சும்மா வந்து வெளியில் உட்காந்து சேர் போட்டு உட்காந்து பார்க்கலாம்.
ம்.
சும்மா ஈவினிங்கில் உட்காந்து பார்க்குறது.
ம். இப்போ 100 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு, அப்பவே இந்த மாதிரி கார் நிப்பாட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 100 வருஷத்துக்கு முன்னாடி கார் இருந்திருக்கு.
ஆமாம், அதான் அப்போ. ஆமாம் ஆமாம், 100 வருஷம் இல்லை, இது ஒரு 60-70 வருஷமாக இருக்கும் ரெனிவேட் பண்ணது.
ஆ. 60, 70. ஆ.
எங்கள் தாத்தா வந்து ரெனோவேட் பண்ணது.
ம், ம், ம்.
அப்போ சாதாரண வீடாக இருந்ததை ரெனோவேட் பண்ணது.
ஆ.
அது மினிமம் எப்படியும் ஒரு 60-70 வருஷம் இருக்கும்.
அப்பா! ஆ. இப்போ உள்ள கார் எத்தனை கார் நிப்பாட்டுற அளவுக்கு இடம் வசதி இருக்கும்?
இதில் 2 கார் நிப்பாட்டலாம். அந்த பெரிய கார் ஒன்று வச்சுருந்தாங்க தாத்தா, செவர்லே ஒன்று, ஒரு இது ஒன்று வச்சுருந்தாங்க, ஃபியட்டு.
ஆ. ஆ. ம். ம், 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 ம்.
ரெண்டும் பார்க்கலாம்.
ஒவ்வொருத்தருக்கும் பேர் இருக்கா? இந்த பங்களாக்கா இருக்கட்டும், இந்த பங்களாக்கா இருக்கட்டும், உள்ள.
ஆமாம், இது எங்கள் தாத்தா சொல்லுவாங்க கண்ணாடிக்கார ஐயா பங்களான்னு.
ஆ.
இது அவங்க அண்ணன் பங்களா, ரோஜா பையம்பாங்க.
ஆ.
அதேமாரி அது பாலசுந்தரமா, அது அவங்க அப்பா இருந்த இடம் அது. இப்போ அவன் இருக்கிறான்.
ம், ம். ம், ம், ம்.
இதுதான் ஐயா vandayar பங்களா. கொஞ்சம் எல்லாம் இதாகிடுச்சு, கட்ட போகிறாங்க.
ம், ம். ஆ, ஆ.
ம். Okay sir. இன்னைக்கு நாள் முழுவதும் உங்க கூட பயணம் பண்ணி, ஒரு கல்வியில நீங்க ஆற்ற தொண்டு முதல், இன்னைக்கு விவசாயத்துல நீங்க வச்சுக்கிற ஈடுபாடு, இந்த பகுதி மக்களுக்கு வந்து ஏன் கல்வி காவலர், ஏன் உங்கள பூண்டி இளவல்னு சொல்றாங்க அப்படிங்கிறத நிறைய நாங்க களத்துக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். எங்க கூட நீங்களும் பயணம் பண்ணி, இவ்வளோ பிஸியான ஷெட்யூல்ல நேரம் ஒதுக்கி எங்களுடன் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
நானும் சந்தோஷமாக இருக்கிறேன்.
ம்.
காரணம் என்னென்னா, நம்ம எல்லாமே நாங்கள் செய்கிறத வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சால் கூட இப்போ மீடியாங்கிறது ஒரு பெரிய இதாக இருக்குது.
ம். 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 ம்.
அதனால் நம்ம இந்த மீடியா மூலியமாக இப்போ நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாமல் இருந்தால் கூட உங்கள் மூலமாக எங்களுக்கு அது தெரிகிறது.
ம். எஸ். ம்.
இல்லை ஏற்கனவே தெரிஞ்சது நம்ம என்ன பண்ணுறோம் எப்படி இருக்கோங்கிறது தெரியாமல் இருக்கலாம்.
ம். ம்.
இதெல்லாம் உங்கள் மூலியமாக வெளியில் வர்றதுங்கிறது நாங்களும் சந்தோஷப்படுறோம்.
எஸ்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நல்ல விஷயம். 4 பேருக்கு போய் சேரட்டும். நன்றி சார். Thank you.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியா வர இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.